ஹாய் ஆல், நீங்கள் இப்போ எங்களோட ரெண்டாவது வீடியோவோட இணைஞ்சிருக்கிறீங்க. எங்களோட ரெண்டாவது வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு எங்களோட சிஸ்டத்தில் மேலும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்னு சொல்லி காட்ட போகிறோம். இப்போ நீங்கள் லேண்ட் ஆகி இருக்கிற இடம் வந்து டேஷ்போர்ட். இந்த டேஷ்போர்டில் நார்மலாக என்ன காட்டுறோம்னு சொன்னால் நம்பர் ஆஃப் matches காட்டும். இதில் எக்ஸாம்பிளுக்கு நான் கிரியேட் பண்ண ப்ரொஃபைலுக்கு 5 matches வந்து மேட்ச் ஆகுதுன்னு காட்டுது. அதாவது இப்போ நீங்கள் சைன் அப் ஆகிக்க உங்களோட துணை பற்றிய எதிர்பார்ப்பு, அதாவது பார்ட்னர் ப்ரிஃபரன்ஸ் என்ன மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்களோ அதோட மேட்ச் ஆகுற ப்ரொஃபைல்ஸோட நம்பர் வந்து இதில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அடுத்தது நீங்கள் லெஃப்ட் சைடில் போனீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபைல் மேனேஜ்மெண்ட் ஒரு செக்ஷன் இருக்குது. அதுக்குள்ளே ப்ரொஃபைல் என்ற ஒரு டேப் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு சைன் அப்பை விட இன்னும் அடிஷ்னலாக என்னென்ன டீட்டெயில்ஸ் உங்களை பற்றி கொடுக்கணுமோ அந்த டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்து கொள்ளலாம். சைன் அப்பின் போது நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் ஏதாவது அப்டேட் பண்ண போறீங்கன்னாலும் அதையும் இதில் செய்து கொள்ளலாம். இப்போ இதில் நாங்கள் ப்ரொஃபைல் இமேஜ் கொடுக்கலாம். இதில் சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் இமேஜை சூஸ் பண்ணி இதில் அப்லோட் பண்ணி கொள்ளலாம், அப்லோட் பண்ணலாம். அதோட இதில் ப்ரொஃபைல் விசிபிலிட்டின்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்குது. அது என்ன செய்யும்னு சொன்னால் இதை நீங்கள் டிசேபிள் பண்ணீங்கன்னா நீங்கள் request ஒரு பார்ட்னருக்கு கொடுத்து அவ உங்களை அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ப்ரொஃபைல் இமேஜ் காட்டும். இல்லாட்டி அவ உங்களுக்கு ஒரு request கொடுத்து நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ப்ரொஃபைல் இமேஜ் அவாக்கு காட்ட போகுது. மற்றும்படி நார்மலாக மேட்ச் ஆகிற எல்லா பார்ட்னர்ஸுக்கும் வந்து உங்களோட ப்ரொஃபைல் இமேஜ் காட்டாது. இதை இனேபிள் பண்ணீங்கன்னா உங்களோட ப்ரிஃபரன்ஸுக்கு ஏற்ப மேட்ச் ஆகிற எல்லா பார்ட்னர்ஸுக்கும் வந்து உங்கள் சம்பந்தமான ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து அவைக்கு காட்டிக்கொண்டே இருக்கும். நீங்கள் அப்லோட் பண்ணுற ப்ரொஃபைல் இமேஜ் அவைக்கு காட்டும். இதே ஃபெசிலிட்டி நேமுக்கும் இருக்குது. நேமை நீங்கள் விசிபிளாக விட்டீங்கன்னு சொன்னால் நார்மலாக எல்லா மேட்சஸுக்கும் உங்களோட நேம் காட்டும். அதையே நீங்கள் டிசேபிள் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் request கொடுத்து அக்செப்ட் பண்ணுற பார்ட்னர்ஸுக்கு மட்டும்தான் உங்களோட நேம் வந்து காட்டும். இல்லாத சந்தர்ப்பத்தில், அதாவது நீங்கள் request நார்மலாக உங்களோட நேம் வந்து தெரியாதுன்னு சொன்னால் அந்த நேம் வந்து ஐடி ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அவங்க ரிக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணினாலோ இல்லை நீங்கள் அவங்களோட ரிக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணாலோ மட்டும்தான் அந்த நேம் வந்து விசிபிளாக காட்டும். அப்படி இல்லை நார்மலாகவே காட்டினா எனக்கு இஷ்யூ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதை இனேபிள் பண்ணி விடலாம். அங்கெல்லாம் நீங்கள் இமெயில் அட்ரஸை அப்டேட் பண்ணலாம், கிரியேட்டட் ஃபார் யாருக்காக கிரியேட் பண்ணன்ற டீட்டெயிலை அப்டேட் பண்ணலாம். இப்படி சில விஷயங்களை அப்டேட் பண்ணலாம். சில விஷயங்கள் செக்யூரிட்டி பர்பஸுக்காக அப்டேட் பண்ண இயலாதபடி கொடுத்துருக்கோம். அதாவது ஜெண்டர், மேரிட்டல் ஸ்டேட்டஸ், ரிலிஜன் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ண இயலாது. அங்கால வேற என்னென்ன விஷயங்கள் அப்டேட் பண்ணலாம்னு பார்ப்போம். ஒன்று பர்சனல் இன்ஃபர்மேஷன், நீங்கள் சைன் அப்பின் போது கொடுத்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் இங்கே மாற்றலாம். அதோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸையும் இங்கே சேஞ்ச் பண்ணலாம். சேஞ்ச் பண்ணி அப்டேட்னு கொடுத்தீங்கன்னா அந்த விஷயங்கள் அப்டேட் ஆகும். லொக்கேஷன் அண்ட் லாங்குவேஜ்ன்ற விஷயங்களை அப்டேட் பண்ணலாம். ஜாப் அண்ட் எஜுகேஷன்ன்றதை அப்டேட் பண்ணலாம். கண்டாக்ட் இன்ஃபர்மேஷன், அதாவது நீங்கள் இன்ஃபர்மேஷனை கொடுத்து யாரோட கண்டாக்ட் பண்ணணுமன்ற டீட்டெயிலையும் இங்கே அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இது ஆல்ரெடி சைன் அப்லேயே செய்திருப்பீங்க. இங்கே வந்து அது சம்மந்தமான விஷயங்களை அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மெயினாக பார்ட்னர் ப்ரிஃபரன்ஸை கூடி உங்களுக்கு அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் சைன் அப்ல எனக்கு இந்த மாதிரி தான் பார்ட்னரோட ப்ரிஃபரன்ஸ்கள் இருக்கணும், பார்ட்னர் சம்மந்தமாக நான் இதுதான் எதிர்பார்க்குறேன்னு கொடுத்துருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களை கூடி நாங்கள் அப்டேட் ப்ரொஃபைலில் அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். அங்கால வந்து இன்ட்ரெஸ்ட், அதாவது உங்களுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதை நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணலாம். நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ண விரும்புகிற ஆள், அல்லது foodie, books reader, movies lover, அது இப்படி ஏதாவது விஷயங்கள் இருக்குமா இருந்தால் நீங்கள் அதுகளை டிக் பண்ணுங்க. அது உங்களுக்கு இதில் என்னென்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எல்லா விஷயங்களையும் நீங்கள் டிக் பண்ணலாம். அதுக்கு தான் இந்த செக்ஷன் கொடுத்துருக்குறேன். அடுத்தது my horoscope information, அடுத்த செக்ஷன் அதுதான். அதில் வந்து இப்போ சில பேருக்கு 7ல செவ்வாய் இருக்கும், 8ல செவ்வாய் இருக்கும். அப்போ உங்களுக்கு அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை நார்மலாக டிக் பண்ணி விடுங்க. அப்போ உங்களோட பார்ட்னருக்கு வந்து அந்த விஷயம் வந்து ஹொரோஸ்கோப் இன்ஃபர்மேஷன் என்ற இடத்துல பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே வந்து ராசி நட்சத்திரம் சம்பந்தமான விஷயங்களை கூட குறிப்புல இருந்து அந்த விஷயங்களை இதில் ஆட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக நாங்கள் இப்போ முதலாவது பட்டியலில் லக்னம் வேண்டாம், நாங்கள் லக்னத்தை செலக்ட் பண்ணுவோம். இதில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை ஒரு பாக்ஸில் செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ மூன்றாவதுல வந்து கிரகங்களை செலக்ட் பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு வீட்டில் என்னென்ன கிரகம் இருக்குமென்னு செலக்ட் பண்ணுவோம்னு சொன்னால், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், அப்படி இப்போ மூன்று விஷயம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் மூண்டையும் அட் அ டைம்ல ஒரேடியாக செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நட்சத்திரத்துலையும் அப்படிதான். ஒரு ஒன்றுன்னா ஒன்றை செலக்ட் பண்ணலாம், ஒன்றுக்கு மேற்பட்டது இருக்கு மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்டதையே செலக்ட் பண்ணி கொள்ளலாம். இப்போ இதில் நார்மலாக நான் ரெண்டை செலக்ட் பண்ணி காட்டுறேன். அந்த ரெண்டுமே இதில் வந்துடும் இந்த பட்டியல. இப்போ நீங்கள் அப்டேட் ப்ரொஃபைல்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நேரம் கொடுத்த டீட்டெயில்ஸ் வந்து அங்கே அப்டேட் ஆகிரும். நீங்கள் சேஞ்ச் பண்ண விஷயங்கள் வந்து அப்டேட் ஆகிறத நீங்கள் இங்கே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் ப்ரொஃபைலில் நாங்கள் கொடுத்துருக்கிற ஃபெசிலிட்டி. அடுத்தது மை இன்ட்ரெஸ்ட்ன்ற டேப்பை கிளிக் பண்ணியும் நீங்கள் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட்டோ அது சம்மந்தமான டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி கொள்ளலாம். My horoscope என்ற டேப்பை கிளிக் பண்ணியும் உங்களோட ஹொரோஸ்கோப் இன்ஃபர்மேஷனை இங்கே ஃபில் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது பார்ப்போம் matches. மேட்சஸ்ல தான் நார்மலாக என்ன பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னால், நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸுக்கு ஏற்ப என்னென்ன பார்ட்னர்ஸ் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுறாங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், இந்த ரகுராஜ் என்றவரை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருந்தீங்கன்னாலோ, இல்லாட்டி நீங்கள் கொடுத்த ரிக்வெஸ்ட்டை அவர் அக்செப்ட் பண்ணியிருந்தாருன்றாலோ அவர்கிட்ட ப்ரொஃபைல் இமேஜை உங்களுக்கு இங்கே வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இல்லாட்டி அவர் வந்து ப்ரொஃபைல் இமேஜை இனேபிளாக விட்டுருந்தா கூடி அவர்கிட்ட ப்ரொஃபைல் இமேஜையும் இங்கே வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் இங்கே ப்ரொஃபைல் இமேஜையும் நேமையும் வியூ பண்ணக்கூடிய மாதிரி விட்டுருக்கார். அடுத்தது உங்களுக்கு ப்ரொஃபைல் இமேஜையும் நேமையும் வந்து நீங்கள் ரிக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணாலோ இல்லை அவங்க ரிக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணாலோ தான் பார்க்கணுமன்ற சந்தர்ப்பத்தில் அது வந்து உங்களோட ப்ரொஃபைல் இமேஜ் வந்து ஒரு ஐக்கனாகவும் உங்களோட நேம் வந்து ஒரு ஐடியாவும் தான் உங்களுக்கு தெரியும், அதாவது உங்களோட பார்ட்னர்ஸுக்கு தெரியும்.
இங்கால வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா இதுதான் ஃபில்டர்ஸ் ஆப்ஷன். இதில் வந்து சோர்ட் பை என்னென்ன வகையில் இந்த matches வந்து உங்களுக்கு சோர்ட் ஆகி தெரியணுமன்ற ஃபில்டர் தான் இதில் இருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் ஏஜ் வந்து லோ டு ஹைன்னு கொடுத்துட்டு அதை சர்ச்னு கொடுத்தீங்கன்னா ஏஜ் வந்து குறைஞ்ச வயசுலேருந்து கூடின வயசு வரைக்கும் சோர்ட் ஆகி உங்களுக்கு காட்ட போகுது. இப்போ உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 20ல இருந்து 32க்குள்ளே தான் நான் சர்ச் பண்ணுறேன்னா இருந்தீங்கன்னா நீங்கள் 31 கொடுங்க. 31ன்னு கொடுத்துட்டு சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் 31க்குள்ளே இருக்கிற ஆக்களை மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதில் ஃபில்டர் பண்ணி காட்டும். இப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாக திருப்பி எல்லா மேட்சஸையும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ரீசெட் சர்ச்சை கொடுங்க. ரீசெட் சர்ச்சை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அகெயின் எல்லா உங்களுக்கு உங்களோட இதோட மேட்ச் ஆகுற எல்லா பார்ட்னர்ஸும் இதில் திருப்பி வந்துடுவாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு ஃபில்டர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஃபில்டர்ஸையும் நீங்கள் மாற்றி மாற்றி உங்களுக்கு என்ன மாதிரி ஃபில்டர் பண்ணி, அதாவது உங்களோட மேட்சஸில் இருந்தே உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி அவைய பார்க்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை தான் இங்கே சைடில் நாங்கள் ஃபில்டர்ஸில் கொடுத்துருக்கோம். சில ஃபில்டர்ஸ் செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக மாற்ற இல்லாதபடி தான் கொடுத்துருக்கோம். இப்போ எத்னிசிட்டி, ரிலிஜன், சிவில் ஸ்டேட்டஸ் அது மாதிரி சில இதுகளை மாற்ற இயலாது. அப்படி அதில் மாத்துறேன்னா நீங்கள் ப்ரொஃபைலில் போய் மாற்றி கொண்டு வரலாம். இப்போ நார்மலாக இதில் எல்லா ப்ரொஃபஷனும் காட்டுது. அப்போ நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரொஃபஷனை தான் பார்க்க போறீங்கன்னா இந்த எனியை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா ப்ரொஃபஷனும் டீசெலக்ட் ஆகிரும். டீசெலக்ட் ஆன பிறகு இப்போ எக்ஸாம்பிள் நான் சாஃப்ட்வேர் டெவலப்பரை மட்டும்தான் தேட போறேன்னு சொன்னீங்கன்னா அதை கொடுத்துட்டு நீங்கள் சர்ச்னு கொடுத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் மட்டும்தான் இங்கே ஃபில்டர் ஆகி வருவாங்க. இப்போ நார்மலாக இன்னொரு ஃபில்டரை நான் அப்ளை பண்ணி பார்க்க போறேன்னு சொன்னால் திருப்பி ரீசெட் சர்ச்சை கொடுங்க. திருப்பி எல்லா மேட்சஸும் உங்களுக்கு பழைய மாதிரியே வந்துடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் இதில் ஈட்டிங் ஹேபிட்னு சொல்லி ஒரு ஃபில்டர் இருக்குது. இப்போ அதில் வந்து வெஜ் நான்வெஜ். இப்போ நான் வந்து வெஜ் சாப்பிட்றால மட்டும்தான் எனக்கு தேவைன்னு சொன்னீங்கன்னா வெஜ்ஜுன்னு கொடுத்துட்டு அதை சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கவின் மட்டும்தான் வெஜ் சாப்பிட்ற ஆளாக இருக்கு. அப்படி நீங்கள் இந்த சர்ச்சையும் ரீசெட் சர்ச்சையும் வச்சு உங்களுக்கு தேவையான ஃபில்டர்ஸை அப்ளை பண்ணி மேட்சஸுக்குள்ளே இருந்தே உங்களுக்கு யார் பொருத்தமாக இருப்பாங்களோ அவங்கள சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் வியூ ப்ரொஃபைல் என்று சொல்லி ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ இதில் நார்மலாக உங்களுக்கு வியூ பண்ண தெரிகிறது வந்து ஷார்ட் இன்ஃபர்மேஷன். இப்போ வியூ ப்ரொஃபைலை கொடுத்து போனீங்கன்னா அவங்களோட இன்டெப்தான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வியூ ப்ரொஃபைல் கொடுத்து போவோம் உங்களுக்கு. இப்போ இந்த ரகுராஜோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அவங்களோட basic information, personal information, family background, location and language, job and education சொல்லி எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எக்ஸெப்ட் கண்டாக்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு பார்க்க இயலாது.
ஏன்னு சொன்னா இப்போ நீங்க இந்த ப்ரொஃபைலை ஃபுல்லா பார்த்து அனலைஸ் பண்ணி அவர் எனக்கு பொருத்தமா இருப்பாருன்னு யோசிச்சு நீங்க request கொடுத்துருக்கிறீங்க. அதால தான் உங்களுக்கு request அக்செப்டன்ஸ் பெண்டிங்னு வருது. அதாவது நீங்க அவருக்கு request கொடுத்துட்டீங்க, ஆனா அவர் இன்னும் உங்களை அக்செப்ட் பண்ணல. அதால தான் request அக்செப்டன்ஸ் பெண்டிங்னு வருது. அவர் உங்களை அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னா உங்களுக்கு கண்டாக்ட் இன்ஃபர்மேஷன் வந்து இதுல வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு மேட்ச் எடுத்து பார்ப்போம். திரும்பி மேட்சஸை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா பழைய மாதிரி எல்லா மேட்சஸுக்கும் வந்துருவீங்க. இப்போ அதுல வந்து இவற்றை வியூ ப்ரொஃபைலை போய் பார்ப்போம். இப்போ இதுல வந்து நீங்க இப்ப எல்லா விஷயங்களையும் அவர்கிட்ட இது வாசிச்சுட்டு இப்போ அவர் சாஃப்ட்வேர் டெவலப்பரா இருக்கார், சேலரி 90,000க்கு மேல இருக்கு, இப்போ எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னா நீங்க இப்போ கண்டாக்ட் இன்ஃபர்மேஷனை இவற்றை எடுக்கணும்னு சொன்னா நீங்க request for view details click பண்ணுங்க. அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா இப்போ நீங்க அவருக்கு request அனுப்பிட்டீங்கன்றதுதான் அர்த்தம். அதால தான் உங்களுக்கு request அக்செப்டன்ஸ் பெண்டிங் வருது. ஸோ உங்களை அவர் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னா நீங்க அந்த கண்டாக்ட் இன்ஃபர்மேஷனை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இன்னொரு மேட்ச் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த வியூ ப்ரொஃபைலுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா இப்போ அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டு அவருக்கு ஆல்ரெடி நீங்க request கொடுத்து அவர் உங்களை அக்செப்ட் பண்ணினதால தான் உங்களுக்கு இதுல கண்டாக்ட் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இதுல வந்து கவின் வந்து அவருக்காகவே கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ அவர்கிட்ட ஃபோன் நம்பர், அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் தான் இதுல இருக்கிறது. ஸோ நீங்க இதை கொடுத்தும் அவரோட டிரெக்டா கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க இதுல எந்த புரோக்கர் சர்வீஸையும் ப்ரொமோட் பண்ணல. ஸோ நீங்களே ரிக்வெஸ்ட்டை கொடுத்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவங்களோட கண்டாக்ட் இன்ஃபர்மேஷனை நீங்க நேரடியாகவே எடுத்து அவங்களோட டிரெக்டாவே கம்யூனிகேட் பண்ணி ஃபர்தரா மூவ் ஆன் ஆகக்கூடிய மாதிரி தான் எங்களோட சிஸ்டம் உங்களுக்கு ஃபெசிலிட்டியை ப்ரொவைட் பண்ணுது. இதுதான் நாங்கள் மேட்சஸ்ல கொடுக்குற மிகப்பெரிய ஒரு ஃபீச்சர். இப்போ ஹொரோஸ்கோப் சார்ட் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க ஹொரோஸ்கோப் போட்டிருந்தாங்கன்னு சொன்னா, அவங்க குறிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதுல போட்டிருந்தாங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த சார்ட் காட்டும். அப்படி அதை எதுவுமே குறிப்பு சம்பந்தமான விஷயம் போடலையேன்னு சொன்னா இதுல அந்த சார்ட் வந்து காட்டாது. அடுத்தது செக் ப்ரொஃபைல்ஸ். செக் ப்ரொஃபைல்ஸ்ல என்ன தெரியும்னு சொன்னா இப்போ உங்களை யார் யார் வந்து வியூ பண்ணி பார்த்துருக்காங்க என்ற விஷயத்தை வந்து இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்தது my profile. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களோட ப்ரொஃபைல் சம்பந்தமான டீட்டெயில்ஸை வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க மை ப்ரொஃபைல்ல கொடுத்த டீட்டெயில்ஸை வந்து அதுல நீங்க அப்டேட் பண்ணீங்க தானே, அந்த விஷயங்களை இங்க வியூ பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்த இன்னொரு கன்செப்ட் இருக்கு, ரிக்வெஸ்ட்ன்றது. நீங்க அதுக்கு கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு யார் யார் request கொடுத்துருக்காங்களேன்னு பார்க்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரகுராஜ் என்றவர் உங்களுக்கு request கொடுத்துருக்க. இப்போ இதுல அக்செப்ட் பண்றதும் டினை பண்றதும் உங்களை பொறுத்தது. இப்போ அவர் சம்பந்தமான விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்கன்னு சொன்னா நீங்க இதுல வியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. வியூ பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அவர் சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இதுல காட்டும். ஸோ நீங்க இப்போ அவர் சம்பந்தமான இப்போ அவரோட ப்ரொஃபைலை பார்த்து உங்களுக்கு அது பிடிச்சிட்டுன்னு சொன்னா நீங்க இதை அக்செப்ட் பண்ணுவீங்க.
அக்செப்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் நோ பெண்டிங் request வரும். இப்போ அக்செப்டட் ரிக்வெஸ்ட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரகுராஜா அக்செப்ட் பண்ணிட்டீங்க, எப்போ அக்செப்ட் பண்ணீங்க, என்ன டைம் எல்லாம் இதில் உங்களுக்கு தெரியும். இப்போ கவினையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் எத்தனை பார்ட்னர்ஸை வந்து அக்செப்ட் பண்ணுறீங்களோ அவை சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இதில் வியூ ஆகி கொண்டு இருக்கும். ஸோ இதில் அவங்களோட டீட்டெயில்ஸை பார்த்து நீங்கள் வியூ பண்ணி அவங்களோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஓகேயா இருந்து அவை ஃபர்தராக மூவ் பண்ணி நீங்கள் அவையோட தொடர்பு கொண்டு உங்களோட ஃபெசிலிட்டியை இதில் மேற்கொள்ளக்கூடிய மாதிரி தான் நாங்கள் இதில் அக்செப்டட் request, வியூ request ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு தந்திருக்கோம். அடுத்தது நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட பேக்கேஜ் மேனேஜ்மெண்ட், பேக்கேஜ் மேனேஜ்மெண்ட்டில் பேக்கேஜ் எல்லாம் இருக்குது. நார்மலாக இப்போ ப்ரீமியம் பேக்கேஜ் தான் நாங்கள் இப்போ ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அடுத்தது சில்வர் அண்ட் கோல்ட் பேக்கேஜ் இருக்குது. இதில் வந்து ஒன்று வேலிட் ஃபார் 1 month, அடுத்தது வேலிட் ஃபார் 3 months. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கு ஃப்ரீ பேக்கேஜையே 2 மந்த்ஸுக்கு நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் எங்களை ஃப்ரீயாகவே எங்களோட சர்வீஸை என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், எங்களோட ஃபெசிலிட்டியை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். பிறகு அந்த 2 month package முடிஞ்சா பிறகு நீங்கள் இதில் ஏதாவது ஒரு பேக்கேஜ் எடுத்து உங்களோட சேவையை எந்தவித சிக்கலும் இல்லாமல் தொடர்ந்து மேற்கொள்ளக்கூடிய மாதிரி தான் நாங்கள் எங்களோட சிஸ்டத்தை வடிவமைச்சிருக்கோம். எல்லாரும் எங்களோட சிஸ்டத்தை யூஸ் பண்ணி பயன்பெறணுமென்று நாங்கள் எங்களோட சைடால் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். Thank you.